Hello friends, welcome to Vidya Views.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஈவினிங், அதனால் இந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்ணுறேன். நாம் போயிட்டுருக்கிறது ஏலகிரி நிலவூரில் இருக்கிற கதவு நாச்சியம்மன் கோவில். இது ஏலகிரி வியூ பாயிண்ட்டுக்கு போகிற ரூட்லவே இருக்குது. இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டியை இதை சுற்றி இருக்க ஒரு சூப்பரான ரம்யமான இந்த ஏரி தான். ரொம்ப பெரிய ஏரி. அதை சுற்றியுமே இருக்கிற பச்சை பசுமையான மலைகளுக்கு நடுவில் இருக்கிற இந்த நாச்சியம்மன் கோவில் ரொம்பவே ஃபேமஸ். நான் கோவிலுக்கு போகும்போது மதியம் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி ஆட் டைம். ஸோ என்னால் உள்ளே போய் ஃபுட்டேஜஸ் எடுக்க முடியல. ஆனால் வெளியிலேருந்து என்னால் இந்த ஒரு சூப்பரான கோவிலோட வீடியோஸ் எல்லாமே எடுக்க முடிஞ்சுது. அதை அப்படியே பார்க்கலாம் வாங்க. நான் இங்கே போய் நிற்கும்போது ஒரு விஷயம் எனக்கு அப்படி ஒரு பிரமிப்பாக இருந்ததுங்க. அவ்வளோ அமைதி, அந்த ஒரு சல்லு சல்லுன்னு காற்று அடிக்கிற சத்தம், ஃபுல்லாக க்ரீனரிஸ், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் எந்த கோயிலும் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக பார்த்ததே கிடையாது. ஒரு சின்னதாக மலைகள் சூழ்ந்த கிராமத்தில் இப்படி ஒரு சூப்பரான சுவாமி. அதுதான் கோவிலோட கருவறை. இந்த திருக்கோயிலில் அமாவாசைகளுக்கு ரொம்ப சிறப்பான பூஜைகள்லாம் நடக்குமா. ஏலகிரியை ஒரு நாள் சுற்றி பார்க்க வரவங்களா இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கிற மக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஏரிக்கரையிலையும் இந்த குளத்துக்கரையிலையும் விளையாடிட்டு அப்படியே கட்டு சோறு கட்டி எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. எனக்கு அப்படியே சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்துடுச்சு ஒரு செகண்ட்.
கோவிலோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஏலகிரி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாச்சியம்மன் கோயிலுக்கு மிஸ் பண்ணாமல் போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.